வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இந்த மாதம் பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க போகின்றோம். இந்த மாதம் சனி பகவான் குரு பகவானை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகிறது. குறிப்பாக ஒரு சூரியன் பெயர்ச்சியாவார், புதன் பெயர்ச்சியாவார், அதிகபட்சமாக சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாவார்கள். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் ராகு கேதுவில் ஆரம்பித்து சனி குருவை தவிர அத்தனை கிரகங்களும் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அதனால் பலவிதமான மாறுதல்களும் நாட்டிலும் சரி தனிப்பட்ட மனிதர்களிடத்திலும் சரி வர இருக்கிறது. நீங்கள் இந்த மாத பலன்களை பார்க்கும்பொழுது வழக்கம் போல ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். மீண்டும் உதாரணமாக சொல்கின்றோம். ஒருவர் கடக ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள், ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்கும் பார்க்க வேண்டும், ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். இரண்டையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்கள் வாழ்க்கையில் கட்டாயம் ஒத்து வரும். மகர ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 குரு புதனாவார்கள். நான்காம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே 4க்கு 12 இருந்தாலும் 5ஆம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே ஆட்சி பெறுவார். இரண்டாம் வீட்டை 2 கூடிய சனி பகவான் பார்ப்பதினாலும் குரு பகவான் புதன் சாரத்தில் இருப்பதினாலும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி அற்புதமாக இருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்தபடியாக மகர ராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7 கடகம், அது நாள் கிரகம் சந்திர பகவான் ஆவார். 13ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு 7ஆம் வீட்டை குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் அது 7ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் வருவதனால் திருமண முயற்சி குறைந்த முயற்சியிலே அற்புதமாக வெற்றி அடையும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இப்பொழுது ராசியில் ஆரம்பித்து 1ஆம் வீட்டில் ஆரம்பித்து 2, 3 என்று 12 வீட்டுக்கு உண்டான பலன்களையும் இப்பொழுது தெளிவாக பார்ப்போம். முதலில் 1ஆம் வீட்டு பலனை பார்ப்போம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆகின்றார். உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. இந்த மாதம் இவ்வளவு நாள் ராசியிலும் ஏழிலும் இருந்த ராகு கேது பெயர்ச்சியாக போகிறது. அது பல வகையில் உங்களுக்கு பல வெற்றிகளை தரப்போகிறது. மகர ராசியினுடைய அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழாமல் இந்த சமுதாயத்திற்காகவும் மற்றவர்களுக்காகவும் கடுமையாக உழைப்பீர்கள் என்பதுதான் உங்கள் ராசிநாதனாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஒன்றாம் இடம் எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உங்களுடைய அழகு, உங்களுடைய தோற்றப்பொலிவு, உங்களுடைய கீர்த்தி, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய செயல்பாடு, சகல விதமான மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய இடம் ஒன்றாம் இடம்தான். உங்கள் ராசிநாதன் 12 இருக்கின்றார். மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. மற்றவர்களுக்கு வேறு, உங்கள் ராசிநாதன் என்பதனால் உங்களுக்கு பலவிதமான அனுபவ பாடங்களை கற்றுத்தருவாரே தவிர கெடுக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. அவர் 12 இருந்தாலும் யோகாதிபதி சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் எந்த வகையிலும் பாதிப்பு வராது. சில செயல்பாடுகளில் கூடுதல் முயற்சி தேவைப்படும், அவ்வளவுதான் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகரத்திற்கு 2க்குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியும் சனி பகவானே வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் பெருத்த தனவந்தராக இருப்பீர்கள், கூடுதலாக உழைப்பீர்கள், ஒரு முறைக்கு எதுவாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவீர்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய மகிழ்ச்சி, நண்பர்கள், உண்ணுகின்ற உணவு, சந்தோஷம், வியாபாரம் என்ற சகல விதமான சந்தோஷத்தையும் தனவரையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 2.
அந்த 2 கூடியவர் 12இலே இருப்பதினாலும் அவர் சுக்கிரனுடன் சேர்க்கை இருப்பதினாலும் 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் தனவரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் எவ்வளவுதான் வந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் காத்திருக்கும் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. கூடுமான அளவுக்கு நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. மகரத்திற்கு 3 குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதி குரு பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீரர்களாகவும் சூரர்களாகவும் இருப்பீர்கள். தைரியமான முடிவு எடுப்பீர்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய தைரியம், உங்களுடைய வீரியம், உங்களுடைய காதல், சங்கீத ஞானம், உங்களிடத்திலே பணிபுரியக்கூடியவர்களை, இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 3. ஆரம்பத்திலே 3ஆம் இடம் 11ஆம் இடம் பரிவர்த்தனையாக இருக்கிறார். 5ஆம் தேதிக்கு பிறகு 3இல் இருக்கின்ற செவ்வாய் பகவான் 4இலே ஆட்சி பெறுவார். இருந்தாலும் 3 கூடிய குரு பகவான் 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள், 3ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு அற்புதமாக அமையும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகரத்திற்கு 4 குண்டான பலன்களை பார்ப்போம். 4ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் வருகின்றார். 4ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு நிலபுலன்களால் இயற்கையை நல்ல ஆதாயம் கூடும். உங்கள் தாயாரும் நேர்மையாகவும் கம்பீரமாக இருப்பார் என்பதுதான் அதனுடைய விசேஷம். 4ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உங்களுடைய படிப்பு, பட்டம், பதவி, உங்களுடைய புகழ், உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை, சொத்து சுகம், வீடு, வண்டி, வாசல், வாகனம், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 4. கடந்த மாதம் முழுவதும் 4ஆம் வீட்டு அதிபதி அதற்கு 12இலே இருந்து விரையாதிபதி பார்வையை வாங்கினார், பரிவர்த்தனையாக இருந்தார். இந்த மாதம் 5ஆம் தேதி 4 கூடிய 4இலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன 4ஆம் வீட்டு பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகரத்திற்கு 5 குண்டான பலன்களை பார்ப்போம். 5 குண்டானவர் சுக்கிர பகவான் வருகின்றார். 5ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு ஏற்கனவே அதிர்ஷ்டம் உண்டு, லட்சுமி கடாட்சம் உண்டு. உங்கள் பிள்ளைகள் அழகாகவும் கலைத்துறையில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கும் கலையிலே ஏதோ ஒரு வகையில் எந்த துறையில் இருந்தாலும் மிகுந்த ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும் என்பதுதான் 5ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 5ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்கள் மனசை, உங்களுடைய மகிழ்ச்சியை, உங்கள் திட்டங்களை, உங்கள் முன்னோர்கள் சொத்தை, தெய்வ கடாட்சத்தை, உங்கள் பிள்ளைகளை, பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய விஷயங்களை, எதிர்பாராத தன பிராப்தியை, பேர் புகழை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 5. 5 கூடியவர் 12இலே மறைந்தாலும் அவர் ராசிநாதன் இருப்பதினால் எந்த வகையிலும் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் வராது. ஆனால் பிள்ளைகள் வகையிலையோ மனைவி கணவன் மனைவியோ உறவு வகையிலையோ உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கும் என்றுதான் அர்த்தமே தவிர அவர் மறைந்தாலும் உங்களுக்கு மைனஸ் ஆகியதும் நடக்காது என்பதுதான் 5ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகரத்திற்கு 6 குண்டான பலன்களை பார்ப்போம். 6ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான் வருகிறார். 6ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பு, போட்டியோ போராமையோ எதிர்ப்போ கடனாக இருந்தால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் சர்வ சாதாரணமாக அது வெல்வீர்கள் என்பதும், கூடுதலாக உங்கள் பிள்ளைகள் அற்புதமாக படிப்பார்கள் என்பதுதான் அதனுடைய விசேஷம். இவ்வளவு நாள் 7இலே இருந்த ராகு பகவான் இப்பொழுது 6க்கு போகின்றார். 6ஆம் வீட்டு பலன்கள் என்பது போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, கடன் தொல்லை போன்ற மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அப்படி யாராவது இருந்தால் அவைகள் அத்தனையும் மைனஸ் பாயிண்டிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வழி தெளிவாக பிறக்கும் என்பதுதான் ஆறாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மகரத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் வருகின்றார். சந்திர பகவான் ஏழாம் வீட்டு அதிபதியாக வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு இலகிய மனம் இருக்கும், பிறருக்காக உழைப்பீர்கள். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் உங்கள் துணைவரும் இளைய மனம் கொண்டவராகவும் அழகாகவும் இருப்பார்கள். மற்றவருக்காக கொடுத்து உதவக்கூடிய உள்ளம் இயற்கையிலே அமையும் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம். ஏழு எதை இதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, கடல் கடந்து செல்வது போன்ற நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான். அங்கு இவ்வளவு நாள் ஏழிலே ராகு இருந்தார், அவர் பெயர்ச்சியாகி விடுவார். ஏழாம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் ஏழாம் வீட்டு மூலமாக நண்பர்கள் வகையிலேயோ கணவன் வகையிலேயோ அற்புதமாக ஏழாம் வீட்டுக்கு மேலே சொன்ன அத்தனை நல்ல பலன்களும் இனிதே உங்களுக்கு நடக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகரத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் தந்தைக்கு சுபவிரயங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அவரவர் தகுதிக்கேற்றார் போல் வீடோ மனையோ சொத்துக்களை சேர்த்து வைப்பீர்கள் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். எட்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, தேவையில்லாத அவப்பெயர், மனசஞ்சலம், போராட்டம், அலைச்சல், திருச்சல், சண்டை சச்சரவு என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த எட்டு. அந்த எட்டுக்கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்திலே உங்கள் ராசியிலே இருக்கின்றார். 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2க்கு செல்வார். 13ஆம் தேதி வரை ஏதோ ஒரு வகையில் தந்தைக்கோ தந்தை சம்பந்தப்பட்ட ஒருவரிடத்திலோ உங்களுக்கு தேவையில்லாமல் தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது எல்லா வகையிலும் மேன்மையை தரும் என்று எட்டாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகரத்திற்கு 9க்குண்டான பலன்களை பார்ப்போம். 9 குடையவர் புதன் பகவான் வருகின்றார். புதன் பகவான் 9ஆம் வீட்டு அதிபதியாக வருகின்ற சிறப்பு, உங்களுக்கு மகா புத்திசாலி. இயற்கையில் எல்லாவற்றிலும் நீங்கள் வியாபார நோக்கத்துடன் இருப்பீர்கள். உங்கள் தந்தையும் வியாபார நோக்கத்துடன் மகா புத்திசாலியாக இருப்பார் என்பதும் சிறந்த நகைச்சுவை உணர்வு உங்களுக்கும் இருக்கும், உங்கள் தந்தைக்கும் இருக்கும் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தை உறவுகள், குலதெய்வம், மகானுடைய ஆசீர்வாதம், மிகப்பெரிய தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், கங்கை போன்ற புனித நதிகள் நீராடும் பாக்கியம் போன்ற எண்ணற்ற அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9 கூடிய புதன் பகவான் ஆரம்பத்திலே உங்கள் ராசியில் இருக்கின்றார். அவர் 7ஆம் தேதிக்கு பிறகு 2க்கு செல்வார். ஒன்பதாம் எட்டு பலனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆனால் தந்தையோ தந்தையின் மூலமோ தந்தையின் உறவினர் மூலமாகவோ உங்களுக்கு சுப விரயமோ அல்லது வீண் விரய செலவோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகரத்திற்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வருகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எந்த தொழில் புரிவர்களாக இருந்தாலும் கலையில் உங்களுக்கு ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும். கலையால் உங்களுக்கு மிகுந்த செல்வமும் செல்வாக்கும் ஏற்படும் என்பதுதான் 10ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். 10ஆம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அவரவர்கள் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறை தொழிலை குறிக்கும், பணிபுரிவர்கள் இருந்தால் பணியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், சொத்து வாங்குவது விற்பதை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், மிக பெரிய கௌரவத்தையும் அரசாங்க மரியாதையும் குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், சகல விதமான ராஜ்ய மரியாதையை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 10. அந்த 10 கூடிய சுக்கிர பகவான் 24ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிநாதனுடன் 12 இருப்பதினால் தொழில் ரீதியாக நீங்கள் வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் ரீதியாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அது எல்லாமே சுப கடன், சுப விரயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்கள் ராசியில் இருப்பதினால் தொழிலும் சரி எல்லா வகையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வர ஆரம்பிக்கும். மகரத்துக்கு 11 குண்டான பலனை பார்ப்போம். 11 கூடியவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்கள் மூத்தவர்கள் நேர்மையாகவும் வீரர்களாகவும் சூரர்களாகவும் இருப்பார்கள் என்பதும் உங்களுக்கும் எதிலும் வெற்றி கிடைக்கும் என்பதுதான் 11ஆம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரரை குறிக்கும், மிகப்பெரிய வியாபாரத்தை குறிக்கும், பெரிய வெற்றியை குறிக்கும், தனப்பிராப்தியை குறிக்கும், பொன் பொருள் ஆடை வாங்குவதை குறிக்கும், எதிர்பாராத பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 11. அந்த 11 கூடியவரும் 3 கூடியவரும் ஆரம்பத்திலே பரிவர்த்தனையாக இருக்கிறார்கள். 5ஆம் தேதிக்கு பிறகு 11 கூடியவர் நாளிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் 11ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகர ராசிக்கு 12 குண்டான பலன்களை பார்ப்போம். 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 12ஆம் வீட்டதிபதி குரு பகவானாக வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் செய்கின்ற செலவுகள் சுப செலவுகளாகும். நல்ல விஷயங்களுக்காக, அதாவது ஆன்மீகத்துக்கும் தர்ம காரியத்துக்கும் நீங்கள் உங்களால் முடிந்ததை பணத்தையும் சரீர கஷ்டத்தையும் கொடுப்பீர்கள் என்பதுதான் 12ஆம் வீட்டதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம். 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரைய செலவுகளை, சுப செலவுகளை, தர்ம விஷயத்திற்கு செல்வது, யாத்திரை செல்வது, தேவையில்லாத அலைச்சல் திருச்சல், தேவையில்லாத வீண் விரைய செலவுகளை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த 12. அந்த 12லே ராசிநாதனும் 5 10 கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்தில் இருப்பதினாலும் அந்த வீட்டுக்குடையவர் 11 இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் உங்கள் குடும்ப விஷயத்திற்காகவும் மனைவி பிள்ளைகளுக்காகவும் ஆக சுப செலவுகள் ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆக பிப்ரவரி மாத பலன்கள் ஆரம்பத்திலே நிதானமாக சென்றாலும் போக போக 13ஆம் தேதிக்கு பிறகு நல்ல பலனே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்று பிப்ரவரி மாத பலன் மகர ராசிக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இந்த மாதம் பரிகாரங்களை பார்ப்போம். உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்திருக்கிறது. அதனால் அவரவர்கள் குலவழக்கப்படி கட்டாயம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் கோவில்கள் உள்ள பசுமாட்டுகளுக்கு அல்லது உங்கள் வீட்டின் அருகில் உள்ள பசுமாட்டுகளுக்கோ அகத்திக்கீரையும் பழங்களையும் வாங்கி தாருங்கள். 12/2 அன்று ரத சப்தமி வருகின்றது. ஒரு மகத்தான புண்ணிய நாள். அன்று அருகில் உள்ள சிவன் கோயில்களுக்கோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கோ அவரவர் வழக்கப்படி சென்று கட்டாயம் அன்று தரிசனம் செய்யுங்கள். மகத்தான பலன்கள் நீங்கள் அடைவீர்கள். மறுநாள் 13/2 அன்று பீஷ்மாஷ்டமி வருகிறது. அன்றுதான் பிதாமகர் பீஷ்மர் மறைந்த நாள். இந்த பூலோகத்தில் வாழ்பவர்களுக்கு அனைவருக்குமே இந்து மத தர்ம பிரகாரம் அவர்தான் தந்தையாகின்றார். அந்த நாள் அன்று அவருக்கு தர்ப்பணம் தருவது மகத்தான புண்ணியத்தை தரும், நமது பாவங்களை அடியோடு நீக்கும். அன்று தருகின்ற தர்ப்பணம் நம்மையும் நமது சந்ததிகளையும் கட்டாயம் வாழ வைக்கும் மகத்தான புண்ணிய காரியம். அவரவர்கள் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றாற்போல் வீட்டிலும் தர்ப்பணம் தரலாம் முடிந்தவர்கள். முடியாதவர்கள் அருகில் உள்ள குளக்கரைகளுக்கோ கோயிலுக்கோ சென்று அங்குள்ள பிராமணர்களை வைத்து அன்று பீஷ்மாஷ்டமிக்கு பீஷ்மருக்கு நீங்கள் தர்ப்பணம் தரலாம். பீஷ்மருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்று நீங்கள் சொன்னாலே அது கொண்டான வைதிக பிராமணர்கள் அதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தருவார்கள். முடிந்தவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். வர வருடம் நீங்கள் மகத்தான நல்ல வளர்ச்சி அடைவீர்கள் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும்.